நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவையொட்டி நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்றினார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, ஜனநாயக வலிமை உள்ளிட்டவற்றை விளக்கமாக எடுத்துரைத்தார். பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து நடந்த போரில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா சிறப்பாக செயல்பட்டதை வெகுவாக பாராட்டினார். இது பற்றி அவர் கூறியது: சில மாதங்கள் முன்பு நாம் பயங்கரவாதத்தின் கொடுமையை எதிர்கொண்டோம். காஷ்மீரின் பஹல்காமில் பயங்கரவாத தாக்குதல் நடத்தி அப்பாவி மக்களை கொன்றது கோழைத்தனமானது, மனித நேயமற்றது. அதற்கு இந்தியா உறுதியுடன் தக்க பதிலடி கொடுத்தது. நம் நாட்டை காக்க எந்த சூழலிலும் நமது பாதுகாப்பு படையினர் தயாராக உள்ளனர் என்பதை ஆபரேஷன் சிந்தூர் எடுத்துக்காட்டியது. உத்தியில் தெளிவுடனும் தொழில்நுட்ப திறனுடனும் பயங்கரவாத முகாம்களை நம் ராணுவ வீரர்கள் அழித்தனர். பயங்கரவாதத்திற்கு எதிரான மனித சமூகத்தின் போரில் ஆபரேஷன் சிந்தூர் வரலாற்று உதாரணமாக திகழும் என்று நான் நம்புகிறேன். பயங்கரவாதிகள் விவகாரத்தில் நாடே ஒற்றுமையுடன் நின்று பதிலடி கொடுத்தது கவனிக்கத்தக்கது. நம்மை எப்படியாவது பிரிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இது பெரிய பதிலடியாகும். நம் நாட்டின் நிலைப்பாட்டை விளக்க பல கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்கள் வெளிநாடு பயணம் செய்தது நம் ஒற்றுமையை காட்டியது. இந்தியா ஒருபோதும் பிற நாடுகளை ஆக்கிரமிக்கும் நாடாக இருக்காது. அதே நேரம் நம் மக்களை பாதுகாக்க எந்த எல்லைக்கும் சென்று பதிலடி கொடுக்கவும் தயங்காது என்ற நம் நாட்டின் நிலைப்பாட்டை உலக நாடுகள் இப்போது பார்த்து இருக்கின்றன. நாம் உள்நாட்டிலேயே தயாரித்த ஆயுதங்களை சோதனை செய்து பார்க்கும் களமாகவும் ஆபரேஷன் சிந்தூர் விளங்கியது. பாதுகாப்புத்துறையின் தேவையை உள்நாட்டு தயாரிப்பு மூலம் பூர்த்தி செய்வதில் இது ஒரு முக்கிய நிலை. சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவின் ராணுவ வரலாற்றில் இது ஒரு மகத்துவமான சாதனை என்று முர்மு பேசினார்.
प्यारे देशवासियों, इस वर्ष हमें आतंकवाद का दंश झेलना पड़ा। कश्मीर घूमने गए निर्दोष नागरिकों की हत्या कायरतापूर्ण और नितांत अमानवीय थी। इसका जवाब भारत ने फौलादी संकल्प के साथ निर्णायक तरीके से दिया। ऑपरेशन सिंदूर ने ये दिखा दिया कि जब राष्ट्र की सुरक्षा का प्रश्न सामने आता है तब हमारे सशस्त्र बल किसी भी स्थिति का सामना करने के लिए पूरी तरह सक्षम सिद्ध होते हैं। रणनीतिक स्पष्टता और तकनीकी दक्षता के साथ हमारी सेना ने सीमा पार के आतंकवादी ठिकानों को नष्ट कर दिया। मेरा विश्वास है कि ऑपरेशन सिंदूर आतंकवाद के विरुद्ध मानवता की लड़ाई में एक मिसाल के तौर पर इतिहास में दर्ज होगा।